அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ariyanai police academy திருவாரூர். நம்ம அகாடமி திருவாரூரில் எங்கே இருக்குன்னா ஏகேஎம் வீதி மெடிக்கல் காலேஜ் பக்கத்தில் இருக்குது. சரிங்களா? இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்குறோன்னா, பாலிட்டியில் டிஸ்கஷன் கிளாஸில் தேர்வில் எதிர்பார்க்கப்படும் 25 முக்கியமான கேள்விகள். சரிங்களா? நம்ம அகாடமியில் pc SI material அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க இந்த கீழே உள்ள நம்பரில் 8610556994 அப்படின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம அகாடமியில் ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் போயிட்டுருக்கு. சரிங்களா? சரி, அட்மிஷனும் போயிட்டுருக்கு. சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாங்களா? சட்டமன்றத்தை கூட்டம் ஒத்திவைக்கும் கலைக்கும் அதிகாரம் பெற்றவர் யார்? சபாநாயகரா? சபாநாயகரா? சரி, சபாநாயகர் எங்கே இருப்பார்? லோக்சபாவில் இருப்பாரா, ராஜ்யசபாவில் இருப்பாரா, சட்ட மேலவையில் இருப்பாரா, சட்ட கீழவையில் இருப்பாரா? யோசிக்கிறாங்க, மேலவையா கீழவையா? சரி, சட்டமன்றத்தை கூட்டவும் ஒத்திவைக்கவும் கலைக்கும் அதிகாரம் பெற்றவர். திரும்பவும் சொல்லுங்க, ஆளுநரா சபாநாயகரா? ஆளுநர் தான். யாரா சபாநாயகர்னு சொன்னது? யாரு? ஆளுநர். சரி, ஆளுநர் ஆர்டிக்கல் ஏதாவது தெரியுமா? சரி, அதெல்லாம் வேணாம், நீங்கள் இதை நடத்தி விட்டு போயிருங்க அப்படின்றாங்க. இதான் இருக்காங்க மூணுலாம். சரி, ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. அரசாங்கத்தின் தலைவர் ஆளுநர் ஆவார். சரிங்களா? அரசின் தலைவர் முதலமைச்சர் ஆவார். இதில் இது ரெண்டு தப்பா?
ரெண்டுமே தவறு.
தப்பா? அப்போ என்னது? அரசாங்கத்தின் தலைவர் யாரு?
மாறி இருக்கு சார்.
முதலமைச்சரா? அப்போ இங்கே ஆளுநர் வருவாரா? சரி, அப்போ ரெண்டுமே தப்பா இருக்கு. சரிங்க பாருங்க, மூணாவது விஷயம் பாருங்க. கட்டாய வேலை, கொத்தடிமை முறை மற்றும் மனித தன்மையற்ற வியாபாரத்தை தடுத்தல் பற்றிய பிரிவு என்ன ஆர்டிக்கல்? ஆர்டிக்கல்
கொத்தடிமை அதெல்லாம் 23.
சொல்கிறேன் சார், சொல்கிறேன் 23 இருக்குது, 24 இருக்குது, ஏதோ
14 வயசு கீழே இருக்கிறவங்கள
அப்படியா? ஆர்டிக்கல் இதுக்கு என்ன வரும்? கட்டாய வேலை, கொத்தடிமை முறை மற்றும் மனிதத்தன்மையற்ற வியாபாரத்தை தடுத்தல் பற்றிய பிரிவு என்னது? 23. அப்போ பிரிவு 24 என்ன சொல்லுது?
குழந்தை தொழிலாளர்.
குழந்தை தொழிலாளரா? சரி, ஃபோர்த்து கொஸ்டின் பாருங்க. கீழ்காண்பவனற்றில் எத்தனை இணைகள் சரியாக இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்றாங்க. சரிங்களா? சரி, குறு அரசியலமைப்பு அப்படின்றது ஆர்டிகல் 42வா? இந்த 42 எப்போ கொண்டு வந்தாங்க? 1900. அப்போ யார் பிரைம் மினிஸ்டராக இருந்தா?
ஜவஹர்லால் நேருவா? இந்திரா காந்தி. சரி, ஜவஹர்லால் நேரு எப்போ செத்தாரு? இதெல்லாம் தெரியணும், நீங்கள் எப்படி மறக்கலாம்? 1964 64 67? 9 வருஷம் இருந்தார். அப்போ 64 67? யோசிக்கிறாங்க. 67 போடலாமா 64 போடலாமா? சரி, அப்போ குறிக்கோள் தீர்மானம் பகுதி 2ஆ? கரெக்டா சொல்லுங்க. இந்தியாவின் மகாசாசனம் பகுதி 3ஆ? அது கரெக்டு. குறிக்கோள் தீர்மானம் பகுதி 2ஆ? பகுதி 1. இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்றது முகவரையா? ஆர்டிகல். அப்போ இதில் எது கரெக்டாக இருக்கு? ஒரு இணை தான். நெக்ஸ்ட் பாருங்க, பொறுத்துக்க. சரிங்களா? இதில் எது கரெக்டாக இருக்குது? ஆர்டிகல் 77 எதை பற்றி சொல்லுது?
நிர்வாக நடவடிக்கை குடியரசுத் தலைவரின் பெயரில் மேற்கொள்ளப்படுகிறது.
அதுவா?
1க்கு 2 சார்.
1க்கு 2 கரெக்டா? 1க்கு 2 கரெக்டா? சரி சொல்லுங்க. ஆர்டிகல் 77 என்ன சொல்லுது?
அவர் பேரிலே
நிர்வாக நடவடிக்கை குடியரசுத் தலைவரின் பேரில் மேற்கொள்ளப்படுதல். ஆர்டிகல் 53 என்ன சொல்லுது? குடியரசுத் தலைவரின் நிர்வாக நடவடிக்கை. சரி, ஆர்டிகல் 66(1). ஆர்டிகல் 66லாம் வந்துருச்சுன்னா எது? துணை குடியரசுத் தலைவரை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அப்போ எதை பற்றி சொல்கிறோம்? தேர்தலை பற்றி சொல்லுது. சரிங்களா? ஆர்டிகல் 74(1) என்ன சொல்லுது? குடியரசுத் தலைவருக்கு அமைச்சரவையில் ஆலோசனை. சரிங்களா? சரி, ஆர்டிகல் 76 என்ன சொல்லுது? இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர். சரிங்களா? அப்போ இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் 76. அப்போ தமிழ்நாட்டோட தலைமை வழக்கறிஞருக்கு ஆர்டிகல் 165. சரிங்களா? சரி, அப்போ இதில் எது வரும்? 2513 C வரும். சரிங்களா? சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள்.
முதலமைச்சர் உட்பட மொத்த அமைச்சர்களின் எண்ணிக்கையை மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் 15% தாண்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சரி, அப்போ இதில் எந்த ஆர்டிகல் சொல்லுது?
164ல 1 சார்.
164 1 கரெக்டா? 164 1A, confuse ஆகிடக்கூடாது. சரிங்களா? சரி, அப்போ தமிழ்நாட்டில் எத்தனை அமைச்சர்கள் இருக்காங்க?
38
தம்பி 36 பேர். இது எப்படி எடுத்திருக்காங்கன்னா இதை யூஸ் பண்ணியிருப்பாங்க பாருங்க. 234ஆ, இதில் 10%னா எவ்வளோ? 23 வருமா? ஓகேவா? அப்போ இதில் 5% எவ்வளோ? 23ல் பாதி எவ்வளோ?
12.
11 வருதா? 12ன்னு வச்சுக்கோங்க. 12ஆ? அப்போ 35 வருதா? இன்னொன்று எடுத்துக்குவாங்க. சரிங்களா? அந்த பாயிண்ட் வேல்யூவில் இன்னொன்று ஆட் ஆகும். சரியா? அதான் இந்த ரேஷியோ தான் எடுத்திருக்காங்க. புரியுதா? 36 அமைச்சர்களுக்கு மேலே போஸ்டிங் கொடுக்கக்கூடாது. சரியா? சரி, செவன்த் கொஸ்டின் பாருங்கள். புதுதில்லியில் உள்ள ராஷ்டிரபதி பவன் குடியரசுத் தலைவரின் இல்லம் ஆகும். கரெக்டா? சரி, குடியரசுத் தலைவரின் அலுவலகங்கள் 2 இடங்களில் உள்ளன. அவை சிம்லாவில் உள்ள ராஷ்டிரபதி பவனும் ஹைதராபாத்தில் உள்ள ரிட்ரீட் கட்டிடமுமா. ரெண்டுமே கரெக்டா?
ராஷ்டிரபதி நிலையம் சார்.
ஆ?
ஒன்று கரெக்ட் சார், ரெண்டு தப்பு.
புதுதில்லியில் உள்ள ராஷ்டிரபதி பவன் குடியரசுத் தலைவரின் இல்லமா?
ஒன்று கரெக்டு சார்.
இது கரெக்டு. ரெண்டாவது என்ன தப்பு? குடியரசுத் தலைவரின் அலுவலகங்கள் 2 இடங்களில் உள்ளது. ஒன்று என்னது? சிம்லாவா? கரெக்டு. அது என்ன ராஷ்டிரபதி நிலையமா?
அது சிம்லாவில் ரெட்ரீட்
சொல்லுங்க.
ரெண்டும் கரெக்ட்.
அதாவது என்ன சொல்கிறாங்க, இது ரெண்டும் இன்டர்சேஞ்ச் ஆயிருக்கு.
சேஞ்ச் ஆயிருக்கு.
இது என்னது? ராஷ்டிரபதி நிலையம். இதுதான் என்னது? ரிட்ரீட் கட்டிடம். சரிங்களா? சரி, அப்போ என்னது? 1 சரி, 2 தவறா? சரி, அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்க. நடுவண் அரசின் பாதுகாப்பு படையின் தலைமை தளபதி என்ற அதிகாரத்தை எந்த சட்டப்பிரிவு குடியரசுத் தலைவருக்கு வழங்குது? ஆர்டிகல், குடியரசுத் தலைவர் ஆர்டிகல் எதில் வரும்? 50 சொல்லுங்க. 53, ஆர்டிகல் 53/2 வரும். சரிங்களா? இது என்ன பண்ணுறாங்க தம்பி? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தம்பி. என்னன்னா, நடுவண் அரசின் பாதுகாப்பு படையின் தலைமை தளபதி என்ற அதிகாரத்தை கொண்ட சட்டப்பிரிவு குடியரசுத் தலைவருக்கு ஆர்டிகல் 53/2. வெளிநாடுகளுக்கான இந்திய தூதுவர்களை நியமனம் செய்யும் அதிகாரம் பெற்றவர் யார்? யாரு? சரி, இந்த இந்திய தூதுவர் யாரு? இந்திய தூதுவர் யாரு?
ஐஎம்எஸ்.
ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க தான். யூபிஎஸ்சி பாஸ் பண்ணி போகிறாங்கல்ல, அவங்க தான். அதே மாதிரி யூனியன் டெரிட்டரியில் துணைநிலை ஆளுநரை இவர் தான் நியமிப்பார். சரியா? யூனியன் பிரதேசம் இருக்கு இல்லையா, பாண்டிச்சேரி, மாகி, அப்புறம் யார், டையூ டாமனு, லட்சத்தீவு, அந்தமான் நிக்கோபார் தீவுலலாம் ஆளுநர் இருக்க மாட்டாங்க, துணைநிலை ஆளுநர் இருப்பாங்க. அவரை இவங்க தான் நியமிப்பாங்க. அதுக்கு ஆர்டிகல் என்னது? 239B வரும்.
சரியா? சரி, நெக்ஸ்ட் பாருங்கள். கீழ்காண்பவனவற்றில் எத்தனை இணைகள் சரியாக உள்ளது? தமிழ்நாடை பற்றி சொல்கிறாங்க. மாநிலங்கள் எத்தனை உறுப்பினர்? 19 உறுப்பினரா? மக்களவையில் 40 உறுப்பினரா? சட்டமன்ற அமைச்சர் எத்தனை? 38ஆ?
மக்களவையில் 39,
சொல்லுங்க கரெக்டா. மாநிலங்களில் 18 இருக்கு, மக்களவையில் 39.
18, மக்களவையில் 39, 39.
சார் பாண்டிச்சேரி ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடாது. சரியா? சட்டமன்றத்தில் 36.
36.
இப்போ தான் சொல்லிக் கொடுத்தேன். அப்போ என்னது இதுக்கு ஆன்சர்? எதுவும் இல்லை. இப்போ மூணுமே தப்பாக இருக்குது. சரியா? தம்பி நல்லா தெளிவாக ரிவைஸ் பண்ணிக்கோங்க. இது ஃபஸ்ட் லெசன் பாலிட்டி. சரியா? சரி, ஸோ அதே தான், சேம் தான். ஆர்டிகல் 72 எதை பற்றி சொல்லுது?
மன்னிப்பு
72 என்னது?
அதிகாரம்.
அதாவது தூக்கு தண்டனையில் இருக்கிற ஒரு கைதியை கூட மன்னிப்பு வழங்கலாம். ஆர்டிகல் 123 என்ன சொல்லுது?
அவசர அவசர.
ஓகே. அப்போ 213 என்ன சொல்லுது?
பதவி ஆளுநர்.
ஆளுநரோட அவசர சட்டம். சரி, ஆர்டிகல் 53(2) என்ன சொல்லுது? இப்போ தானே பார்த்தோம். ஓகே. ஆர்டிகல் 61 என்ன சொல்லுது? தம்பி இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் தம்பி. இங்கிலீஷில் இம்பீச்மெண்ட்னு சொல்லுவாங்க, இது பேர். இது கேட்பாங்க. சரிங்களா? பதவி நீக்கம். குடியரசுத் தலைவரை நம்ம என்ன பண்ணலாம்? பதவி நீக்கம் பண்ணலாம். ஆனால் இது வரைக்கும் இந்தியாவில் அது நடக்க கிடையாது. சரி, ஆர்டிகல் 265 என்ன சொல்லுது?
அவசர கால நிதி.
அவசர கால, இந்த அவசர கால நிதி யாரு கையில் இருக்குது?
குடியரசுத் தலைவர்.
அவர் நினச்சா என்ன பண்ணலாம்? அவசர கால நிதி எடுக்கலாம். சரி, அப்போ இதுக்கு என்ன ஆப்ஷனு? 2 சொல்லுங்கள், 24513. சரிங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஆளுநரால் சட்டமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் அறிக்கைகளில் சரியான எது? சரிங்களா? மாநிலத்தின் ஆண்டு நிதிநிலை அறிக்கை, கரெக்டா? பொது பணியாளர்கள் தேர்வாணைய குழுவின் அறிக்கை, வேற என்னது?
தணிக்கை குழு அறிக்கை.
தணிக்கை குழு அறிக்கையா? கரெக்டா? பொதுப்பணியாளர் தேர்வாணைய குழுவின் அறிக்கை இவர் தான் சமர்ப்பிப்பாரா? அங்கே ஒரு தலைவர் இருப்பார், அவர் தான் வந்து சமர்ப்பிப்பார், இவர் சமர்ப்பிக்க மாட்டார். கான்செப்ட் புரியுதா உங்களுக்கு? அப்போ என்னது ஆன்சரு? 1 3.
1 மற்றும் 3.
அப்போ பொதுப்பணியாளர்னா என்னது தமிழ்நாட்டில்?
TNUSPSC PSC.
TN. சரி, 13வது கொஸ்டின் பாருங்க. பண மசோதா இருக்க ஆளுநரின் முன் அனுமதி தேவையில்லைன்றாங்க. தேவை இல்லையா?
தேவை சார்.
தேவையா? சரி, ஒரு மசோதா பண மசோதாவா அல்லது சாதன மசோதாவா என ஆளுநர் தீர்மானம் செய்கிறாரா?
ஆமாம் சார்.
கரெக்டா? பண மசோதாவுக்கு ஆளுநரின் முன் அனுமதி தேவை. சரிங்களா? அதே மாதிரி ஒரு மசோதா பண மசோதாவா அல்லது சாதன மசோதாவா அப்படின்னு சொல்றது ஆளுநர் கிடையாது. யாரு? சபாநாயகர். கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. சரிங்களா? சரி, அப்போ என்னது? ரெண்டுமே
தவறு.
1 2 அதில் தவறு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், புதிய துணை குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படும் வரை அவரின் பணிகளை செய்பவர் யார்?
சபாநாயகர்.
சபாநாயகரா? யாரு தம்பி? துணை குடியரசுத் தலைவர் பற்றி பேசிகிட்டு இருக்கோம் பாருங்கள். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ என்னது ரீசெண்டாக நம்ம துணை குடியரசுத் தலைவர் யார்? சிபி ராதாகிருஷ்ணனா? அப்போ அவர் வர வரைக்கும் அங்கே ஒருத்தர் வேலை பார்த்துட்டு இருந்திருப்பார். யார்? மாநிலங்களவையின் துணைத் தலைவர் ஒருத்தர் இருப்பாங்க. சரி, அவர் தான் யார் அந்த வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. துணைத் தலைவர் எப்படி எடுப்பாங்கன்னா, அங்கே இருக்கிறவங்க ஓட்டு போட்டு ஒருத்தர் செலக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. சரிங்களா? சம்டைம்ஸ் வந்து நம்ம ஊரில் இப்போ எங்கள் ஊர் தொகுதி ராசா இருக்கார் இல்லையா, அவர் லோக்சபாவில் என்ன பண்ணுவார், ஸ்பீக்கர் இல்லாதப்போ ஓம்பர் இல்லாதப்போ அவர்லாம் என்ன பண்ணுவார், ஸ்பீக்கராக உட்காந்து பேசுவார். நிறைய டைம் பண்ணியிருக்காரு. சரிங்களா? சரி, அதே மாதிரி மனுதாரர் 15 கொஸ்டின் பாருங்கள். மனுதாரர் சட்ட உதவியுடன் தனது மனு தொடர்பான பணியினை சம்பந்தப்பட்ட துறையிலிருந்து நிறைவேற்றிக் கொள்ள பிறப்பிக்கப்படும் நீதி பேராணை என்னது? என்னது? கட்டளை இருத்தும் நீதி பேராணை. ஒன்றும் கிடையாது. மனுதாரர் சட்ட உதவியுடன் தனது மனு தொடர்பான பணியினை சம்பந்தப்பட்ட துறையிலிருந்து நிறைவேற்றிக் கொள்ள பிறப்பிக்கப்படும் நீதி பேராணை கட்டளை இருத்தும் நீதி பேராணை. சரி, இப்போ கூட கேஸ் போட்டாங்கல்ல 2023 ஃபஸ்ட்டு 5 பேர் கேஸ் போட்டாங்கல்ல, அவங்க அடுத்து போட்ட கேஸ்லாம் என்னது? இந்த ஆவண கேட்பு பேராணை தான் போட்டாங்க. என்ன கேட்டாங்கன்னா, போர்டு போட்ட ரிசல்ட்டை எங்ககிட்ட கொடுங்க, அதில் கரெக்ஷன் இருக்கான்னு நாங்கள் பார்த்துட்டு சொல்கிறோன்னு சொல்லி இந்த ரிட்டு தான் அங்கே போட்டாங்க. இந்த ரிட்டு போட்டது தான் இவ்வளோ நாள் இழுத்துட்டு போயிடுச்சு. சரிங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். 16வது கொஸ்டின். 1947 ஜூலை 22 நேருவின் குறிக்கோள் தீர்மானம் இந்திய அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா? நேருவின் குறிக்கோள் தீர்மானத்தை அடிப்படையில் இந்திய அரசியலமைப்பின் முகவரை அமைந்துள்ளது. இதில் ரெண்டு எது கரெக்டு? கூற்று நேருவின் குறிக்கோள் தீர்மானத்தை அடிப்படையில் இந்திய அரசியலமைப்பின் முகவுரை அமைந்துள்ளது, இது கரெக்டு. ஆனால் 1947 ஜூலை 22 இந்திய அரசியலமைப்பு சபையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா? கிடையாது. எந்த வருஷம் ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு? ஜனவரி. Very good. அப்போ 1 தவறு 1 தவறு 2 சரி. சரிங்களா? சரி, 17 பாருங்க. கூற்று 1, பிரிவு 29 சிறுபான்மையினரின் கல்வி நிறுவனங்கள் நிர்வகிக்கும் உரிமையா? கரெக்டா? சரி, பாருங்க. பிரிவு 30 சிறுபான்மையினரின் எழுத்து, மொழி மற்றும் கலாச்சார பாதுகாப்பா?
ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து இது சார் எழுத்து மொழி 29 வந்து எழுத்து மொழி.
அப்படியா? அப்போ ஆர்டிகல் 28 என்ன சொல்லுது? கரெக்டாக சொல்லுங்க.
கல்வி சமயத்தை வந்து
சொல்லுங்க தம்பி, சொல்லு தம்பி.
மதம் சார்ந்த நிறுவனங்களை கலந்துக்காம
அது அப்போ இதில் என்ன கரெக்டு, எது தப்பாக இருக்கு?
ரெண்டு மாறி மாறி சார்.
ரெண்டுமே?
30 வந்து மேலே போகணும், அது கீழே வரும்.
தம்பி இந்த ஆர்டிகல்ஸ் தான் யார் முஸ்லீம்ஸையும் கிறிஸ்டின்ஸையும் பாதுகாப்பாக வச்சுருக்க இந்த ஆர்டிகல்ஸ் இது ரெண்டு தான். புரியுதா? இந்தியாவிலேயே. டேய் தம்பி, அந்த தலைவன் என்ன பண்ணிட்டார், அப்பயே 60 வருஷத்துக்கு முன்னாடியே 100 வருஷத்துக்கு முன்னாடியே என்ன பண்ணிட்டார், சிந்திச்சு இந்த ரெண்டு ஆர்டிக்கலை வச்சுட்டாரு. இந்த ரெண்டு ஆர்டிக்கல் இல்லைனா இந்தியாவில் இருக்கிற முஸ்லீம்ஸு கிறிஸ்டின்ஸ்லாம் அடிச்சே கொண்டிருப்பாங்க இந்துஸு. தெரியுமா யாருக்கா தெரியுமா? அடிச்சே. சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. சட்டமன்றத்தின் அதிகபட்ச மற்றும் குறைந்தபட்ச உறுப்பினர் எண்ணிக்கை. தம்பி சட்டமன்றம் 500 முதல், கரெக்டா? 500 முதல், வெரி குட். சரிங்களா? அதெல்லாம் நம்மக்கிட்ட என்ன இருக்கு? 234 இருக்கு. சரி, 19 கொஸ்டின் பாருங்க தம்பி, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் தம்பி. 19. சரி, மத்திய பட்டியலில் எத்தனை துறை இருக்கு?
97 சார்.
ஓகே, மாநில பட்டியலில்
47 7.
40 66 துறை இருக்கு. அப்போ பொதுப்பட்டியலில் சரி, இப்போ ஏன் நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இந்த மத்திய பட்டியலில் பொதுப்பட்டியலில் கல்வி இருக்கா?
பொதுப்பட்டியலில்
பொதுப்பட்டியலில் கல்வி இருக்கு. நம்ம கவர்மெண்ட் என்ன சொல்லுது? மாநில பட்டியலில் கொடுங்கன்னு கேட்குது. மாநில பட்டியலில் எந்த ஒரு சட்டம் இயற்றினாலும் மத்திய பட்டியலில் மத்திய கவர்மெண்ட் உள்ளே வராது, சென்ட்ரல் கவர்மெண்ட். ஆனால் அந்த பொதுப்பட்டியலை நீ சட்டம் இயற்றினா சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ அதான் வந்து சட்டமாக ஆகும். கான்செப்ட் புரியுதா உங்களுக்கு? சரி, அப்போ என்னது ஆன்சரு? 3 2 1 எங்கே இருக்கு? சி. 20 கொஸ்டின் பாருங்க. நிதி உறவுகள் பற்றிய தொகுதி மற்றும் பகுதி மற்றும் சட்டப்பிரிவு. நிதி உறவுகள் எந்த பார்ட்டில் இருக்குது, என்ன சட்டப்பிரிவு சொல்லுங்க பார்க்கலாம்.
12 268 290
வெரி குட். பகுதி 12ல் 68லேருந்து 293.
268.
இதில் தான் பாருங்கள், இந்த ஆர்டிக்கல் 280 இருக்குல்ல, இது என்ன பண்ணுவாங்க? குடியரசுத் தலைவர் வந்து 5 பேர் கொண்ட ஒரு குழுவை நியமிப்பாரா? நியமிப்பாரா இல்லையா? அப்போ இது எதுக்குள்ள அடங்குது? நிதி உறவுல அடங்குதா? சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. 21, சரியான இணையை தேர்ந்தெடு. ஆர்டிகல் 20 என்ன சொல்லுது? ஆர்டிகல் 20 தனிப்பட்ட சுதந்திரத்துக்கு பாதுகாப்பு பெறும் உரிமையா? கரெக்டா?
தண்டனையிலிருந்து பாதுகாப்பு
அப்படியா? அப்போ இப்படி கரெக்டா? ஆர்டிகல் 21 என்னது?
தனிப்பட்ட
தனிப்பட்ட சுதந்திரத்துக்கு பாதுகாப்பும் பெறும் உரிமை. அப்போ ஆர்டிகல் 24 என்ன சொல்லுது? ஆபத்தான இடங்களில் உள்ள குழந்தை தொழிலாளர் முறையை தடுத்தல். அப்போ இது கரெக்டாக இருக்கா? சரி. ஆர்டிகல் 27 என்ன சொல்லுது? எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்கும் வரி செலுத்துவதற்கும் சுதந்திரமா? 27 அது 28 தானே? 28.
வழிபாடு சமய சமயத்தில் வழிபாடு வரும்.
எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்கும் வரி செலுத்துவதற்கும் 27ஆ?
27.
சரி. 22 பாருங்க. ஆளுநர் அவசர சட்டம் பிறப்பிக்கும் சட்டப்பிரிவு எது? ஆர்டிகல். Very good. 23 பாருங்க. முதலமைச்சர் உட்பட மொத்த அமைச்சர்களின் எண்ணிக்கை மொத்த உறுப்பினர் எண்ணிக்கையில் 15% தாண்டக்கூடாது. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல, என்ன ஆர்டிகல்? ஆர்டிகல்.
161.
Very good. 161. அடிப்படை கடமைகளை பற்றி ஆய்வு மேற்கொண்ட குழு எது? ஸ்வரன் சிங் கமிட்டி. அடிப்படை கடமை எங்கேருந்து நம்ம அந்த இது பண்ணோம், ஃபாலோ பண்ணியிருக்கோம்? அதுக்கு யார் காரணம்? இவர் தான். அரசியலமைப்பின் சட்ட திருத்தம் சிறிய அரசியலமைப்பு எனப்படுவது இது என்ன சொல்லுவாங்க? குரு. அனைவருக்கும் ariyanaiயின் வாழ்த்துக்கள்.